Hi friends, good morning friends. இன்றைக்கி வந்து என்ன சமையல் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி ஆக்சுவலி சண்டே காலையில் நாங்கள் வந்து பிரெட் ஆம்லெட் செஞ்சு சாப்பிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து நான் வீடியோ எடுக்கல. இப்போ லஞ்ச் மெனு தான் நான் வீடியோ எடுக்கிறேன். பார்க்கலாம் என்ன நான் மே- பண்ண போகிறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட வெங்காயம் நான் இது பண்ணியிருக்கேன். தக்காளி ரெண்டு, வெங்காயம் ரெண்டு, இஞ்சி பூண்டு, ஆஹ் கருவேப்பிலை, அப்புறமா ப்ரா ப்ரான்ஸ் எறா தொக்கும், நெத்திலி மீன் குழம்பு, ஒரே ஒரு நண்டு, என் பையனுக்கோசரம் ஒரு நண்டு. ஒரு நண்டில் எப்படி சமைக்க போகிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய். நான் ரெண்டு ரெண்டு டிஷ் டைம் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து கொஞ்சம் போல் சோம்பு போட்டுக்கோங்க. இதுலேயும் சோம்பு. நிறைய பேர் வந்து கடுகு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நான் சோம்பு யூஸ் பண்ணியிருக்கேன். இது ரெண்டு. அப்புறம் இதுலேயும் ஒரு பட்டை. சிம்பிளாக நான் பண்ணுவாங்க. எனக்கு அவ்வளோவா சமைக்க வராது. ஸோ இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து நான் சோம்பு போட்டேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பிலை, வெங்காயம். இதுலையும் சேம் சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, வெங்காயம் போட்டேன். இது நல்லா சாட்டே பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின அப்புறம் தக்காளி போட்டிருக்கேன். இதுலையும் தக்காளி போட்டிருக்கேன். அடுத்தது வந்து இதில் வந்து நான் ப்ரான் போட்டுருவேன். கொஞ்சம் போல் கொஞ்சமாக தாங்க வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறதுனால. ஸோ ப்ரான் வந்து அது போட்டு சாட்டே பண்ணணும். நான் எப்போ மஞ்சள் தூள் போட மாட்டேன். கொஞ்சம் இதான மஞ்சள் தூள். தண்ணியெல்லாம் நான் எதுவும் ஊற்ற மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் வந்துச்சு. ஸோ இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா மீன் போட்டுருவேன். வந்து நெத்திலி மீன். உங்கள் ஊரில் நெத்திலி மீன் எப்படி கிடைக்கும் எனக்கு தெரியாது. இல்லை, பெங்களூர்ல வந்து இந்த சைஸில் தான் கிடைக்கும். இதில் வந்து மிளகாத்தூள், தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். இதுலேயும் மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், தேங்காய் பால், அப்புறம் புளி ஊற்றி கொதிக்க வச்சிருக்கேன். அவ்வளோதாங்க. என்னோட என்னோட ஸ்டைலில் நான் மீன் குழம்பு வச்சிருக்கேன். இது வந்து என்னோட ஸ்டைலில் ப்ரான் தொக்கு. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு பேனத்துக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், சோம்பு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இது வந்து நண்டு நண்டு இது குழம்புக்கு நான் பண்ணுறேன். அரைச்சது நான் என்ன பண்ணேன்னா, இதுதான் அதுக்கு தேவையான மசாலா. நண்டுக்கு நண்டுக்கு தேவையான மசாலா என்னென்னா தேங்காய், சோம்பு, சக்கை லவங்கம், அதாவது பட்டை லவங்கம், அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, இதுலையும் நான் இஞ்சி போட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து இது கூட வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகிக்கணும், நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா போட்டுட்டு இப்போ அரைச்சி வச்ச மசாலா போட்டு போட்ட பிறகு இதில் வந்து அரை ஸ்பூன் அரை, ஏன்னா மிளகு போட்டுருக்கேன், அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சம் போல் தனியாத்தூள் போட்டுருக்கேன். தீ ஒரு கிரேவியாக வரட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நண்டு கிரேவி, அதுக்கப்புறம் எறா தொக்கு, மீன் குழம்பு, அப்புறம் ஒயிட் ரைஸ், பருப்பு ரசம். நான் அப்புறமா வைப்பேன் பருப்பு ரசம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்ன சமையல் நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கி நான்வெஜ் என்ன செஞ்சீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye.